இன்றைய மன அழுத்தமான சூழலில் உடல் ஆரோக்கியத்திற்கு முறையான தூக்கம் மிக அவசியம். தூக்கமின்மை பல்வேறு நோய்களுக்கும் உறுப்பு பாதிப்புகளுக்கும் வழிவகுக்கும். உணவிற்கு அளிக்கும் அதே முக்கியத்துவத்தை தூக்கத்திற்கும் அளிக்க வேண்டும். ஆனால் அதற்கு தூக்க மாத்திரைகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. சில எளிய வாழ்வியல் குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் இரவு நேரத்தில் நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்தை பெற்று உடலுக்கு தேவையான ஓய்வை அளிக்க முடியும். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உறங்கும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலம் மூளை செரோட்டோனின் மற்றும் மெலட்டோனின் அளவை சீராக தானாகவே தூக்கத்தை வரவழைக்கும். அதேபோல் படுக்கைக்கு சென்றதும் தூக்கம் வராதவர்கள் ஏதேனும் ஒரு புத்தகத்தை, குறிப்பாக ஆர்வத்தை கிளறாத சாதாரணமாக ஒரு புத்தகத்தை படிப்பதன் மூலம் விரைவாக ஆழ்ந்த உறக்கத்தை பெற முடியும். பழங்கள், காய்கறிகள் மற்றும் பருப்பு வகைகள் நிறைந்த ஆரோக்கியமான உணவை பின்பற்றுவது நல்ல தூக்கத்தை பெற உதவும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நிம்மதியான தூக்கம் கிடைக்க வேண்டுமானால் கஃபீன் நிறைந்த காபி மற்றும் டீயை மாலை ஐந்து மணிக்கு மேல் குடிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதேபோல் மொபைல் மற்றும் லேப்டாப் போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்களிலிருந்து வெளிவரும் நீல நிற வெளிச்சம் மூளையின் ஓய்வை தடுத்து தூக்கத்தை கெடுக்கும் என்பதால் தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே அவற்றை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு மேலும் படுக்கை அறையிலிருந்து தள்ளி வைப்பது அவசியமாகும். தூங்குவதற்கு முன் சிறிது நேரம் யோகா செய்வது உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி உடலை தளர்வடைய செய்வதன் மூலம் விரை விரைவாக ஆழ்ந்த உறக்கத்தை பெற வழிவகுக்கும். இரவில் படுக்கும் முன் தியானம் செய்வது மன அழுத்தத்தையும் குழப்பங்களையும் நீக்கி சுவாசத்தை சீராக்குவதன் மூலம் விரைவாக தூக்கத்தை பெற உதவும். அதேபோல் படுக்கை அறையை சற்று குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வது உடல் வெப்பநிலையை குறைத்து ஆழ்ந்த உறக்கம் எளிதில் வர வழிவகுக்கும். இரவில் வெதுவெதுப்பான பால் குடிப்பது உடலில் ட்ரிப்டோபன் அளவை சீராக விரைவாக தூக்கத்தை வரவழைக்க உதவும் ஒரு சிறந்த வழியாகும். அத்துடன் படுக்கை அறையில் வெளிச்சம் புகாதவாறு கருப்பு நிற திரைசீலைகளை பயன்படுத்துவதன் மூலம் அறையை இருட்டாக வைத்து கொண்டால் எந்த விதமான இடையூறுமின்றி படுத்த உடனே ஆழ்ந்த உறக்கத்தை பெற முடியும்.